கும்மிடிப்பூண்டி சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ராஜு விஸ்வகர்மாவை குற்றம் நடந்த ஆரம்பாக்கம் மாந்தோப்பிற்கு அதிகாலையில் போலீசார் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்தான முழு விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி வணக்கம். இந்த விசாரணை குறித்தான முழு விவரங்களையும் பதிவு பண்ணலாம்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கம் பகுதியில் கடந்த பனிரெண்டாம் தேதி பத்து வயது பள்ளி சிறுமி தூக்கிச் சென்று மாந்தோப்பிற்குள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளியான பீஷ் ராஜு விஸ்வகர்மாவை கர்மாவை காவல்துறையினர் கைது செய்து சிறை புழல் சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் விஸ்வகர்மாவிடம் விசாரணை செய்ய வேண்டும் என திரு ஆரம்பாக்கம் காவல்துறையினர் திருவள்ளூர் போக்சோ நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் போக்சோ நீதிமன்ற நீதிபதி உமா மகேஸ்வரி குற்றவாளியிடம் நான்கு நாட்கள் விசாரணை செய்ய அனுமதி அளித்திருந்தார். இன்றுடன் இரண்டாவது நாளாக விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் விஸ்வகர்மாவை சம்பவம் நடைபெற்ற அந்த மாந்தோப்பு பகுதிக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்து சென்று சம்பவம் எப்படி நடைபெற்றது என நடித்து காண்பிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் அந்த நடித்து காண்பிக்கப்பட்ட போது காவல்துறையினர் மற்றும் டிஎஸ்பி உள்ளிட்ட முன்னிலையில் வீடியோ பதிவானது செய்யப்பட்டது. இந்த வீடியோ பதிவு செய்யப்படும் போது பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஏனென்றால் சம்பவம் நடைபெற்ற இடம் அந்த சிறுமியின் வீடு இருக்கும் பகுதியிலேயே என்பதால் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் டிஎஸ்பி ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்கள் முன்னிலையிலே இந்த குற்றவாளி நடித்து காண்பிக்கப்பட்டதை வீடியோ பதிவு செய்து கொண்டனர். சுமார் அரை மணி நேரம் நடைபெற்ற இந்த டெமோவில் வீடியோ பதிவான நடைபெற்றது. இதையடுத்து அரை மணி நேரத்திற்கு பிறகு சம்பவ இடத்திலிருந்து மீண்டும் கவரப்பட்டை காவல் நிலையத்தில் குற்றவாளியை அழைத்து சென்று இரண்டாவது நாளாக விசாரணை நடைபெற்று வருகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.